Hi friends, welcome to our channel. நேற்று என் பா பெரிய பாப்பாவுக்கு பர்த்டேங்க. அந்த பர்த்டே ஃபங்க்ஷனு எப்படி போச்சுன்னு உங்களுக்கு ஒரு ஃபோட்டோ கிளிக் பண்ணுறேன். வீடியோஸை லாஸ்ட்டில் சென்ட் பண்ணியிருக்கேன், பாருங்கள் எப்படி இருக்காங்கன்னு. அவங்க ஃப்ரெண்ட்ஸ்லாம் கிஃப்ட்டு கொடுத்தாங்க, அப்புறம் அவங்க அக்காலாம் கிஃப்ட்டு கொடுத்தாங்க. எங்கள் காம்பவுண்டில் வந்து எல்லாரையும் கூப்பிட்டோங்க. எல்லோரும் வந்து அவளுக்கு ரொம்ப ஹாப்பியாகிடுச்சுங்க. எப்போவுமே வந்து கேக் கட் பண்ணுறது தான். நம்ம பிள்ளைங்களுக்கு சின்ன சின்ன சந்தோஷம் கூட கொடுக்கலனா எப்படிங்க? நீங்களும் அவளுக்கு ஒரு வாழ்த்து சொல்லுங்கள், ரொம்ப ஹாப்பியாகிடுவா நீங்களும் வாழ்த்து சொன்னீங்கன்னா. உங்களுக்கு ஃபோட்டோஸ்லாம் சென்ட் பண்ணியிருக்கேன், பாருங்கள். இது அவங்க ரெண்டாவது அக்கா, ஏற்கனவே வீடியோவில் காமிச்சிருப்பா. இது அவங்க பெரிய அக்கா, இது அவங்க பெரியம்மா, இது என் ஹஸ்பண்டோட ஃப்ரெண்டு, அவங்க பொண்ணு. இது லாஸ்ட்டு தங்க ரெண்டாவது மூணாவது தங்கச்சி, ரெண்டாவது தங்கச்சி, இது ரெண்டாவது அக்கா. ரொம்ப ஹாப்பியாக இருந்துச்சுங்க எல்லாம் ஃபேமிலியாக இருக்கிறது. இவங்கெல்லாம் குட்டீஸ்லாம் அடிக்கடிக்கு எங்கள் வீட்டுக்கு வந்து விளையாடுவாங்க. இந்த குட்டீஸும் வந்து விளையாடுவாங்க. கேக் வெட்டுறதை பாருங்கள். இவங்க தான் எங்கள் மாமியார். அப்புறமா மதியம் பிரியாணி செஞ்சேங்க. அந்த வீடியோவும் கிளிக் பண்ணியிருக்கேன், பாருங்கள். பிரியாணி நல்லா சூப்பராக வந்துச்சுங்க. சிக்கன் பிரியாணி. பசங்க பசங்க மட்டும் சாப்பிட்டோம். ரொம்ப ஹெவியாக செய்யலை, கொஞ்சமாக செஞ்சு பசங்க வரைக்கும் சாப்பிட்டோம் எல்லோரும். சிக்கன் பிரியாணி, தயிர் தயிர் பச்சடி, அப்புறம் முட்டை செஞ்சோங்க, பாயில்டு மு முட்டை. அப்புறம் சிக்கன் சிக்ஸ்டி ஃபைவ் செஞ்சோம். சிக்கன் சிக்ஸ்டி ஃபைவ்லாம் சூப்பராக வேறு லெவலுக்கு வந்துச்சுங்க. எப்பயாச்சும் ஏதாச்சும் சொதப்போம், இந்த டைம் சூப்பராக வந்துச்சுங்க. வாங்க சாப்பிட்லாம். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், எங்களுக்கும் சப்போர்ட் பண்ணுங்கள். பாய்.